இப்போ ஈரானா அமெரிக்காவோட ஈகோண்டு உருவாகி இப்போ அதில் ரெண்டுலேயும் சண்டை இருக்குது. ஈரானை பொறுத்த வரைக்கும் ஜஸ்ட் வந்து ஒரு பொருளாதார ரீதியான ஒரு வருமானத்தை வச்சுக்கொண்டு இந்த நியூக்ளியர்ன்றதை வந்து பேக்காட்டி கொண்டு இருக்கக்கூடாது. விமானங்களில் வந்து அமெரிக்காட்ட 13,000 ஏர்கிராஃப்ட் இருக்குது. அதே போல் ஈரான்கிட்ட வந்து 640 தான் இருக்குது. கொஞ்ச நாளாக இந்த ஈரான் அமெரிக்கா சண்டை வந்து பெரிய பேசுபொருளாக இருக்குது. யாருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த சோசியல் மீடியாவில் உலா வர்ற ஊடகவியலாளர்களுக்கு, முக்கியமாக எங்களோட இலங்கை செய்தியாளர்களுக்கு இது பெரிய பேசு பொருளாக இருக்குது. வருமானம் ஈட்டி தரக்கூடிய ஒரு செய்தியாக இருக்குது. அப்போ நானும் இது ட்ரெண்டிங்கில் போகுதுன்னா கதைப்போம்னு சொல்லி கதைக்கிறேன்னு எனக்கு கொஞ்சம் காசு வரும், ஒரு பிரச்சனையும் இல்லை. என்னென்னு சொன்னால் இலங்கையில் வேறு பிரச்சனையும் இல்லை. இலங்கையில் மக்களுக்கு இடையில பிரச்சனை இல்லை. எல்லா மூவின மக்களும் ஒற்றுமையாக இருக்கிறார்கள். மத ரீதியாகவோ இன ரீதியாகவோ எந்த வித பிரச்சனையும் இல்லாதால் அவர்கள் ஒற்றுமையாக இருக்கிறார்கள். ஸோ அதால் இலங்கை வாழ் யூடியூபர்ஸுக்கு வந்து இப்போதைக்கு பெண் குயினும் அமெரிக்கா, ஈரான், ஈராக், ISISI இது போன்ற செய்திகள் தான் இப்போ பின்புலத்தில் கொஞ்சம் பேசு பொருளாக இருக்குது. அல்லது வருமானத்துக்கு இட்டி கொடுக்குது பின்புலத்தில். சரி, அப்படியே இருக்கட்டும். என்னுடைய காணொலியை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் போது இது வரைக்கும் என்னுடைய சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னு சொன்னால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் இதே மாதிரி சின்ன சின்ன விமர்சன வீடியோக்களை அல்லது பிரியோசன வீடியோக்களை நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். ஸோ இப்போ நம்ம வாங்க வீடியோக்குள்ள போவோம். இப்போ இந்த செய்தியில் நாங்கள் என்ன பார்க்க இருக்கிறோம்னு சொன்னால், பெண் குயினை விடுங்க. பெண் குயின் வந்து அது ட்ரெண்டிங்கில் போகுதான், அதை போட்டாலும் கொஞ்சம் வருமானம் இருந்தால் பிரச்சனை இல்லை, அது நமக்கு தேவையில்ல ஒரு விஷயம். ஈரான் மற்றது அமெரிக்கா, இவங்க இந்த ரெண்டு நாடுகளுக்கும் இடையில என்ன பிரச்சனை? ஈகோ பிரச்சனை தான் பெரிய பிரச்சனையாக இருக்குது. நானா நீயா பெரியா? இங்கே நியூக்ளியர் பிரச்சனை இல்லை, தீவிரவாதம் பிரச்சனை இல்லை, எண்ணெய் தொடர்பான பிரச்சனை ஒன்றும் இல்லை. இது நீயா நானா? இந்த உலகத்துக்குள்ளே வல்லரசுல பட்டியலில் வந்து நீ என்னைய மிரட்டி பார்க்குறியா, நான் உன்னை ஆட்டி படைக்கிறேன்னு சொல்லி போட்ட அமெரிக்கா வழிகிட நீ பெரிய வல்லரசு பருப்பாக இருந்தால் பரவாயில்ல, நான் வா உனக்கு பிடுங்கி விடுறேன்னு சொல்லி ஈரான் யோசிக்குது. இதுக்கிடையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த சண்டை வந்து ஒரு பெரிய ஒரு உலகப் போராக மாறும் என்ற ரீதியில் முக்கியமான வல்லரசு பட்டியலுக்குள்ளே வரக்கூடிய நாடுகள் எதிர்பார்த்து கொண்டு கேட்கல. எங்களோட இலங்கையிலிருந்து சில சமூக ஊடகவியலாளர், அது முக்கியமாக ஒரு சமூகத்தை சார்ந்தவர்கள் முக்காசி பேர் ஈரானுக்கு சார்ந்து செயற்படுகிறார்கள். அப்போ உங்களை விளங்கிக் கொள்ளணும். இப்போ ஹமாஸ் யுத்தம், இஸ்ரேல் மற்றும் ஹாசாக போர் நடந்து கொண்டு கேட்கல எவ்வாறானவர்கள் அதை சார்ந்து நடந்தார்களோ அதே போல தான் இப்போ ஈரானுக்கு சார்ந்து நடந்து, அதாவது அவங்களோட பதிவுகள் அனைத்தும் என்னன்னு சொன்னால் அமெரிக்காவை அடித்து ஓட விரட்டப்பட போகிறாங்க, அமெரிக்கா தோக்க போகுது, அமெரிக்கா தலை குனிஞ்சு திரிய போகுதுன்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. அமெரிக்கா நினைச்சுன்னு சொன்னால் இப்போ என்ன பிரச்சனைன்னு சொன்னால் பல அழுத்தங்கள் காரணமாக இது ஒரு அதை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வந்து மூன்றாம் உலகப் போர், நாலாம் உலகப் போர் என்ற வரிசைக்குள்ளே வரக்கூடும் என்ற ரீதியில் அமெரிக்கா யோசிச்சு கொண்டு இருக்க தவிர, ஈரான் வந்து எப்படி இருக்குது தெரியுமா? அமெரிக்கா பொறுத்த வரைக்கும் இந்த கையில் நுழம்பு கடிச்சு அப்படி நசிக்கறி வந்தானே அதே போல் தான் இருக்குது உண்மைக்கு. இதுக்காண்டி அமெரிக்காவுக்கு நான் சப்போர்ட்டாக கிடைக்கல. அமெரிக்கா விசரன், அவனுக்கு தன்னிட்ட இருக்கிற வளங்களை தன்னிட்ட இருக்கிற வருமானத்தை வச்சுக்கொண்டு தன்னை மக்களை கவனமாக பார்க்காம தன்னை நாட்டை பற்றி யோசிக்காமல் தேவையில்லாத விஷயங்களுக்கெல்லாம் தலை போட்டு கடைசியாக நான் ஏற்கனவே சொன்னேன், நான் இந்த சானிடைசர் மண்டையன் ஆட்சிக்கு வந்த பிறகு இந்த நாடே கொஞ்சம் அரியண்டப்படும் என்று இப்போ அது நடந்து கொண்டு இருக்குது. என்னுடைய ஒரு சில வீடியோக்களை கடந்த காலங்கள் ஒரு வருஷத்துக்கு முதல் இவன் ஜனாதிபதியை வரப்போதெல்லாம் போட்ட வீடியோக்களை பார்த்தீங்கன்னா தெரியும். அதே போல தான் நிறைய பேர் சொன்னவங்க, இவன் வந்து அமெரிக்காவுக்கு தகுதியுடைய ஆள் இல்லை ரொனால்ட் ட்ரம்ப்.
அப்போ இப்போ டொனால்ட் ட்ரம்ப் வந்து இது ஈகோ பிரச்சனை. ரஷ்யா, சீனா, இந்தியாலாம் இருக்கும்போது தான் ஒரு பெரிய ஆளுன்னு காட்டணும். அந்த பெரிய ஆளுன்னு காட்டுற இடத்துல வந்து ஈரான் வந்து பிரச்சனை பண்ணி கொண்டிருக்கிறக்காண்டி அந்த ஈரானுக்கு எப்படியே அடிச்சே தீரணும். எப்படி ஈராக்கா அடித்து தரமட்டமாக்கினாங்க நியூக்ளியர்ன்ற ஒரு காரணத்தை காட்டி தீவிரவாதத்துக்கு முன்னுரிமை கொடுக்குது, இது அணு ஆயுதங்களை தயாரிக்கன்னு சொல்லித்தான். அதே போல தான் இப்போ ஈரானுக்கு. அதே போல் இந்த சம்பவம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ அமெரிக்காவோட ஆப்ரஹாம் சொல்லி கப்பல் ஒன்றை கொண்டு வந்து பேக்காட்டி கொண்டு இருக்கிறாங்க. உண்மைக்கும் நான் திரும்ப சொல்கிறேன், சானிடைசர் மண்டேன்ன்றது வந்து நீங்கள் என்ன சாதாரண நினைக்க வேணாம். இவ்வளோ யுத்த வரலாற்றில் வந்து இவ்வளோ சாதனைகள் படைச்சு இந்த கப்பலை கொண்டு வந்தவன் வாய்ப்பு காட்டுறேன்னு சொன்னால் பின்புலத்தில் ஏதோ இருக்குது. அதாவது இந்த கப்பலை வந்து ஒரு ஆயுதமாக பயன்படுத்தி இந்த கப்பலை ஈரான் தொட்டுதுன்னு சொன்னால் ஈரான் ஃபுல்லாகவே அழியும். உலகுதான். நீங்கள் சாதாரண நினைக்க வேணாம் சொன்னால் நீங்கள் மிலிட்ரி பேஸ இராணுவத்தின் அளவை பாருங்க, அவங்களோட படை பலத்தை பாருங்க, மக்களை பாருங்க, அதே போல் அவங்களோட மொத்த ஜிடிபியை பாருங்க, அதே போல் ஆயுதங்களை பாருங்க, ஆயுத உற்பத்திகளை பாருங்க. எல்லாத்தையும் வச்சு கம்பேர் பண்ணும்போது ஈரான் வந்து சின்ன ஒரு சாமான கடுகளவு அமெரிக்கா பொறுத்த வரைக்கும். அதை இப்போ இந்த வீடியோ பார்க்குற அந்த ஒரு சமூகம், நான் சொன்னேன் இலங்கையில் ஒரு சில சமூகம் அந்த ஈரான் சார்ந்து செயற்படுறாங்க. அவங்களோட பதிவுகள்லாம் அப்படி தான் இருக்குது. அமெரிக்காவை அடிச்சு ஓட ஓட போகிறான், அமெரிக்கா கப்பல் தாழ போகுது, அமெரிக்கா வரலாற்றில் தலைகுனிய போகுது, ஈரான் தலை ஓங்க போகுது, ஈரான் தான் நம்பர் 1 நாடு என்று சொல்லி பதிவு போடுறவங்க எல்லாம் வந்து இந்த செய்தியை பார்த்தோன்னா கொஞ்சம் பொங்கி எழுப்புவாங்க. விளங்குதா? என்னென்னு சொன்னால் அவங்களுக்கு பொறுத்த வரைக்கும் அவங்களோட சமூகம் வந்து பெருசு. அப்போ பொதுவான நிலைப்பாட்டிலிருந்து பார்க்கும்போது அமெரிக்காவுக்கு அது ஈரான்ற ஒரு கடுகளவு. ஆனால் சர்வதேசம் மட்டும் ஒன்று இருக்குது தானே. சர்வதேசத்தில் யுத்தத்துக்குன்னு ஒரு சட்ட வரைமுறைகள் இருக்குது, விதிகள் இருக்குது. இப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னு சொன்னால் அமெரிக்கா தாண்டி கொண்டு தான் இருக்குது. இப்போ WHOலேருந்து அமெரிக்கா, வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன்லேருந்து அமெரிக்கா விலத்தி இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய அமைப்புகள்லேருந்து விலத்தி தனக்கென பொதுவான அமைப்புகளை உருவாக்குது. அதை விட பார்த்தீங்கன்னா முக்கியமான பிரச்சனை, இவ்வாறான ஒரு சூழ்நிலை நிலவி கொண்டிருக்கும் போது ஈராக்கிலிருந்து அமெரிக்க படையை விட்ரோ பண்ணது. இதில் இரண்டு கருத்துக்கள் இருக்குது. ஒன்று என்னென்னு சொன்னால் தேவையற்ற செலவுகளை குறைப்பதாக கிட்டடியில் பாதுகாப்பு தொடர்பான ஒரு அறிக்கை ஒன்றை வெளிவிடும் போது அதில் அமெரிக்கா வந்து தன்னுடைய செலவுகளை மட்டும்தான் பார்க்க போது, மற்ற நாடுகளுக்கான உதவிகளை வந்து தளர்த்த இல்லாமல் செய்ய போது. அப்படி உதவிகள் வேணும்னு சொன்னால் அந்த நாட்டு சொந்த காசுல தான் அமெரிக்கா உதவி செய்யும். அதாவது சம்பளமாகி கொண்டு வேலை செய்கிற மாதிரி. அப்படி இருக்கிறது தான் இந்த ஈராக்கிலிருந்து படைகளை விட்ரோ பண்ணது. இந்த படைகளை விட்ரோ பண்ணினதுக்கு இரண்டு காரணம் இருக்குது. ஒன்று வந்து அந்த அறிக்கையின்படி அது விட்ரோ பண்ணது செலவினங்களை குறைக்க. இன்னொன்று வந்து ஈரானில் மாபெரும் யுத்தம் ஒன்று துவங்க போது தங்களோட படையை வந்து அணி திரட்டு ஒருங்கிணைக்குதுன்னு சொல்லலாம். இது இவ்வாறு இருக்கு. அமெரிக்காவோட வெளிவிவகார அமைச்சர் மார்க்கோ ரூபியோ வந்து ஈராக் பிரதமர் முகமது சியா அல் சுதானிக்கு வந்து கோல் பண்ணி சொல்லியிருக்காரு. எப்படி என்ன சொன்னால், ISI, அதாவது சிரியாவில் பிடிபட்ட ISIS தீவிரவாதிகளை வந்து ஈராக் வந்து பொறுப்பெடுத்து கைது செய்து அவங்க வந்து அதை நடைமுறைப்படுத்துறது அல்லது அவங்களை வந்து முன்னெடுத்து நகர்த்துறது வந்து தங்களுக்கு மிகவும் சந்தோஷத்தை அளிக்கிறதாக இது வரவேற்கத்தக்க விஷயம் என்றும், அதே வேளை ஈராக்கிலிருந்து அமெரிக்க இராணுவம் விட்ரோ பண்ண பிறகு இந்த ஈராக்குன்றது வந்து ஈரானோட தொட்டு ஒட்டுறவு ஆடக்கூடாது, கொஞ்சம் விலத்தி நிற்கிறது நல்லம் என்று சொல்ல மாதிரி ஒரு அழுத்தமான துணி பொருளை அழுத்தமான துணியில சொல்லியிருக்கான். அதாவது வெளிவிவகார அமைச்சர் மார்க்கோ ரூபியோ வந்து இந்த கருத்தை வந்து ஈராக்கில் இருக்கிற பிரதமரோட, ஈராக் பிரதமரோட வந்து வர கதைச்சிருக்காரு. அதாவது வந்து ஈரானோட இருக்கிறவங்களோட உறவை கொஞ்சம் நீங்கள் தள்ளி வச்சிருக்கிறது உங்களுக்கு நல்ல என்று சொல்லி. அப்போ இந்த அழுத்தமான துணைப்பொருள் என்ன விளங்குன்னு சொன்னால் இந்த யுத்தம் கிட்டடியில் ஆரம்பிக்க போகுதுன்னு சொல்லி. அதே விட அமெரிக்காவும் நீங்கள் நினைக்கிற மாதிரி இந்த கப்பலை அப்புறம் லிங்கம் கப்பலை அடிக்க போகிறாங்க, ட்ரோன் போய் ஃபோட்டோ எடுத்து அனுப்பியிருக்குதுன்றது சொல்லி எல்லாம் சொல்கிறாங்க. நீங்கள் நினைக்கிறீங்களா அந்த கப்பலை நம்பி தான் யூஎஸ் போயிட்டு அங்கே நிற்குதுன்னு சொல்லி? இல்லை, அந்த கப்பலை தொட்டால் போர் வெடிக்கத்தான் அது வந்து ஒரு சீண்டலாகவும் நினைக்கணும். நினைக்க வேணாம். இவ்வளத்தை யோசிச்சு செய்கிறவங்க, இத்தனை நாடுகளுக்குள்ளே இறங்கி வேலை செய்கிறவங்க, இவ்வளத்து பொதுநிலை வகிக்க போகிறவங்க, இந்த முழு உலகத்துக்குள்ளேயும் வல்லரசுகளை எதிர்த்து நிற்கிறவங்க வந்து சாதாரணமாக ஒரு ஈரான் ஒரு நாட்டை கொண்டு நீங்கள் நினைக்க வேண்டாம், அந்த கப்பலை கொண்டு வச்சு சீன்றதுக்கு தான் நிற்கிறாங்க. ஏதோ ஒரு பக்கத்தால் ஈரான் இப்போ இரு நாடுகளும் யார் ஃபஸ்ட்டாக அடிக்கிறேன்னு சொல்லி, அமெரிக்கா ஃபஸ்ட்டாக கை வைக்குதா இல்லை ஈரான் ஃபஸ்ட்டாக கை வைக்கான்ற நிலையில தான் இருக்குது. இந்த சண்டை துவங்குறேன்னு சொன்னாலும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ ஒவ்வொரு இரு நாட்டுகளுக்கும் இடையில இருக்கிற படைபலங்களை வந்து முதல்ல முக்கியம் பார்க்கணும். படைபலங்களை அடிப்படையாக வச்சு கொண்டு தான் இப்போ ஆயுதம் ஒன்று ஒரு நாட்டுக்கு படைபலம் அதிகமாக இருக்கணும், ஆயுதம் குறைவாக இருந்தாலும், அல்லது ஆயுதம் அதிகளவாக இருந்தாலும் படைபலம் குறையப்படக்கூடாது. இப்படி வித்தியாசமான முறையில் இந்த போர் யூகங்கள் வந்து வகிக்கப்படணும். ஈரானை பொறுத்த வரைக்கும் ஜஸ்ட் வந்து ஒரு பொருளாதார ரீதியான ஒரு வருமானத்தையும் வச்சுக்கொண்டு இந்த நியூக்ளியர்ன்றதை வந்து பேக்காட்டி கொண்டு இருக்கக்கூடாது. அதே போல் தங்களுக்கு உரிமை இருக்கிறதாகவும் அவர்கள் வந்து கொஞ்சம் அதிக அளவிலான அமெரிக்கா வந்து வச்சு கொண்டிருக்குது அணுவாயுதத்தை, ஆனால் வெளியால் பீத்தல்ல. ஆனால் ஈரான் வந்து இப்போதைய காலகட்டத்துக்குள்ள அந்த அணுவாயுதத்தை கொஞ்சம் பலம் பெற்றவங்க. ஆனால் அவங்க வந்து ஒளிச்சு வச்சு ஒளி வச்சு கனகாலமாக அதை ஒளிச்சு வச்சு ஒளிச்சு வச்சு வர்றாங்கன்னு சொல்லியும் இதை வெளியெடுக்கத்தான் அமெரிக்கா சீண்டல்களை மேற்கொள்ளுதுன்னு சொல்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆக்டிவ்ல, அதாவது தற்போது கைவசம் இருக்கிற இந்த இராணுவம் சம்மந்தப்பட்டவர் வந்து அமெரிக்கா 13,95,000 கிட்டத்தட்ட, நான் அன்னளவாக சொல்கிறேன், 13,95,000 இருக்கத்தக்க. ஈரானில் வந்து அதில் பார்த்தீங்கன்னா அரவாசியான் இருக்குது, 6 லட்சத்துலேருந்து 6 லட்சம் 7 லட்சத்துக்குள்ளான் இருக்குது. அதே போல் புதுசாக இப்போ இராணுவத்துக்கு உள்வாங்கப்பட இருக்கிறார்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட 0.8 மில்லியன் பேர், அதாவது 8 லட்சத்தி கிட்டத்தட்ட 8 லட்சம் பேர் வந்து அமெரிக்கா உள்வாங்க இருக்குது. அதே விட ஈரான் வந்து 3 லட்சம் பேரை உள்வாங்க இருக்குது. இதை விட முக்கியமாக ஏர்கிராஃப்ட், அதாவது விமானங்களில் வந்து அமெரிக்காட்ட 13,000 ஏர்கிராஃப்ட் இருக்குது. அதே போல் ஈரான்கிட்ட வந்து 640 தான் இருக்குது. அப்போ இதை நாங்கள் யோசிக்கணும். சும்மா சவுடா விட முடியும், எல்லாரும் சவுடா விடுறதான், எல்லாரும் ஏழும் சில வேளை ஈரானாலையும் ஏழும், இந்த அமெரிக்கா வந்து அடித்து தலைகுனிய வைக்க ஏழும், அது ஏழாண்டு ஏழும். ஆனால் நடப்பில் காலகட்டத்தில் இவ்வாறான சூழ்நிலை இருக்குது. அதுக்கேற்ற மாதிரி தான் நாங்கள் நகர்வுகளை மேற்கொள்ளணும், இதை சமாதான மூடாக கொண்டு போகணுமென்று இல்லாமல் எட்டு தப்பாக முட்டு கட்டி கொண்டு நிற்கணும்னு சொல்லி, அதாவது மற்ற நாடுகளோட ஒத்துழைப்போடு இப்போ ரஷ்யா, சீனா போன்ற நாடுகள் அமெரிக்காவுக்கு எதிராக நிற்கிற வல்லரசு நாடுகளை தாங்கள் கை சேர்த்தோம்னு சொன்னால் எல்லாம் சரியாக இருக்கும்னு சொல்லி யோசிக்கிறீங்கள. இதில் இடையில வந்து மத்திய கிழக்கு நாடுகள் சில நிபந்தனைகளை போட்டிருக்க அமெரிக்காவுக்கு என்னென்னு சொன்னால், அவங்களோட தளங்களுக்குள்ளேருந்து இந்த தாக்குதல் நடத்தக்கூடாது. அது வான்தரப்பாக இருக்கட்டும், கடலாக இருக்கட்டும், தரையாக இருக்கட்டும், ஈரானுக்கு தாக்குதல் நடத்துறதுல எங்களுக்கு எந்தவித ஆட்சேபனையும் இல்லை, அது உங்கள் ரெண்டு நாடுக்குரிய பிரச்சனை. ஆனால் எங்களோட நாடுகளுக்குள்ளேருந்து அந்த தாக்குதல் போகக்கூடாது. என்னென்னு சொன்னால் எதிர்காலத்தில் ஈரான் வந்து இந்த மத்திய கிழக்கு நாடுகள், அதாவது மற்ற அரபு நாடுகளை எதிர்க்கக்கூட ஒரு சூழ்நிலை உருவாகும். அமெரிக்காவுக்கு நீங்கள் இடம் கொடுத்தீங்க என்று சொல்லி ஒரு சூழ்நிலை உருவாகக்கூடும். அப்புறம் அவங்களோட நாட்டிலேயே ஒரு தாக்குதல் நடக்கல, அவங்களுக்கு எல்லாமே பேரழிவாக இருக்கும். இன்றைக்கு பொருளாதார ரீதியிலையோ சரி, உலகத்தில் எல்லா நாட்டவரையும் உள்வாங்கி தாங்கள் டொப்பில் இருக்கணும்னு சொல்லி ஆசைப்படுற இந்த இஸ்லாமிய நாடுகள் வந்து சும்மா தேவையில்லாத சண்டைக்குள்ளே தங்களை மூக்க நுழைச்சி தங்களை அழிவை நோக்கி பயணிக்க விருப்பம் இல்லை. அப்போ அதனால் அமெரிக்காவுக்கு இவ்வாறான ஒரு அறிவுறுத்தலை கொடுத்துருக்கார்கள். மற்றும்படி ஈரானுக்கு அமெரிக்காவுக்கும் சண்டையில் வந்து இவங்க எந்தவித தலையீடும் தாங்கள் வகிக்க, அதாவது நடுநிலையோ அந்த நாட்டுக்கு சார்போ இந்த நாட்டுக்கு சார்பான்னு சொல்லி எதுவுமே அவங்க கருத்துக்களை தெரிவிக்கலை. இவ்வாறான ஒரு பிரச்சனை நடந்தால் எங்களை இதுக்குள்ளே நீங்கள் வரவேணாம்னு சொல்லி ஒரு அறிவுறுத்தலை மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. இதை வந்து ஊடகங்கள் வித்தியாசமாக சொல்லுது. ரெண்டா துபாய் அவங்களுக்கு சம்மந்தமாக இருக்குது, சவுதி அரேபியா இவங்களுக்கு சம்மந்தம் இருக்குது, அதெல்லாம் பொய்க்கதை. ஆனால் உண்மைக்கு உண்மை தான், அவங்க எந்த நாட்டுக்கும் சம்மந்தம் இல்லை. ஆனால் எங்களோட நாடுகளுக்கு கூடாகவும் உனக்கு யுத்தங்கள் நடக்கக்கூடாது. ஏன்னா எதிர்காலத்தை பற்றி அவங்க யோசிக்கிறாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ சப்மரீன்ஸை பார்த்தீங்கன்னா அமெரிக்காட்ட 69 இருக்குது, ஈராக்கிட்ட 6 தான் இருக்குது. அப்போ யோசிப்பாங்க எல்லாத்துலேயும். மெயின் பேட்டில் டேங்க் நாங்கள் சொல்லுவோம் அந்த டேங்கர் வருதுன்னு சொல்லி, அமெரிக்காட்ட 4600 ப்ளஸ் இருக்குது, ஈரான்கிட்ட வந்து 1700 தான் இருக்குது, 1700 2000க்குள்ளே இருக்குது. இது வந்து போன வருடம் 2025 கணிப்பீட்டின்படி. அதை விட முக்கியம் பார்த்தீங்கன்னு சொன்னால் குளோபல் ரேங்கில் வந்து அமெரிக்கா ஃபஸ்ட்டாக இருக்குது. ஈரான் வந்து 16வது இடத்துல இருக்குது. மொத்தம் 145 நாடுகளில் 16வது இடத்துல இருக்குது ஈரான். அமெரிக்கா வந்து ஃபஸ்ட்டாக இருக்குது. இதெல்லாத்தையும் வச்சு பார்க்கும்போது உண்மைக்குமே அமெரிக்கா வந்து கொஞ்சம், அமெரிக்காவுக்கு தெரியும், அமெரிக்கா நான் அடிச்சிருவேன்னு தெரியும், ஈரானை நான் அடிச்சிருவேன், அடித்து ஈரானை கைப்பற்றுவேன், எல்லாமே முடியும். ஆனால் இந்த கைப்பற்ற ஈரானை திரும்ப அபிவிருத்தி செய்து இன்னொரு ஆட்சி அமைக்கக்குள்ளே வந்து அதுக்கு முற்றுமுழுதாக நின்றைக்குள்ள செலவுன்றது வந்து மொத்த அமெரிக்கா நாட்டை பாதி செலவுக்கு ஈடு கொடுக்க வேண்டி வரும் பட்ஜெட்டில். அதே போல் மற்ற மற்ற நாடுகளோட எதிர்ப்பை வந்து பெற்றுக்கொள்ள வேண்டி வரும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்டடியில் தான் போர்ட் ஆஃப் பீஸ் என்று சொல்லி சமாதானத்துக்குன்ற ஒரு அமைப்பை வந்து டொனால்ட் ட்ரம்ப் உருவாக்கினவர். அதில் இப்போ மத்திய கிழக்கு நாடுகளில் இருக்கிற எல்லா நாடுகளும் சேர்வழிக்கிட்டு, ஈவன் ரஷ்யா கூட அதில் சேர்வழிக்கிட்டது. ஸோ இப்படியான அமைப்புகளை உருவாக்கி போட்டு எல்லா நாட்டிலையும் போய் நொட்டிட்டு இருந்தால் மற்ற மற்ற நாடுகள் வந்து நட்புறவை பேணாது, எதிர்ப்பைத்தான் சந்திக்க வேண்டி வரும். இப்போ பிறகு வல்லரசு நாடு இன்றைக்கு ஒட்டுமொத்த உலகத்துக்கும் தலைவர் என்ற ஒரு ரீதியில் இருக்கிற இந்த அமெரிக்கா இனி காலப்போக்கில் வந்து எந்த நாட்டாலையும் மதிக்கப்படாமல் மட்டம் தட்டி அல்லது மற்ற மற்ற நாடுகள் சேர்ந்து இணைஞ்சு தோற்கடித்து தலைகுனியம் என்ற ஒரு சூழ்நிலை உருவாகும். ஸோ அதனால் அமெரிக்கா இதில் கொஞ்சம் பணிஞ்சு போகிறது நல்ல. அதை விட ஈரான் வந்து இப்போ ரஷ்யா எனக்கு என்னத்துக்கு தேவையில்லை, சீனா எனக்கு என்னத்துக்கு தேவையில்லைன்னு சொல்லி ஒதுங்கிட்டாங்கன்னு சொன்னப்போ வடகொரியா வந்து கொஞ்சம் அணுவாயத்தை வச்சு மிரட்டி கொண்டிருக்குது, எங்கிட்ட அது இருக்குது இது இருக்குன்னு சொல்லி. இப்போ அவங்களும் இதுக்குள்ளே மூக்கு நுழைக்கிற மாதிரி இருக்குது. அப்போ எல்லா நாடுகளும் எனக்கு என்னத்துக்குன்னு ஒதுங்கிட்டாங்கன்னு சொன்னால் ஈரான் தனிச்சு போயிடும். அப்போ ஈரானை வந்து தட்டி துடைக்கிற சின்ன வேலை. அப்போ ஈரானும் கொஞ்சம் யோசிக்கணும், இது நம்ம பெரிய ஆளுன்னு சொல்லி நெஞ்சு நிமித்திட்டு போகிறதுல அர்த்தம் இல்லை. சில உடன்படிக்கைகளை பேசி கீசி இந்த இது வந்து மெதுவாக அமைதியாகணும். என்ன சொன்னால் சாப்பிட்றது மக்கள். எந்த ஒரு நாடும் தங்களோட இறையாண்மையை விட்டு கொடுக்காது, எப்பவும் பணிஞ்சு போக மாட்டாங்க. ஆனால் மக்களை யோசிக்கும். கிட்டல கூட பார்த்தீங்கன்னு சொன்னால் துபாயில் உதவியோடு செயற்படுற ஒரு தீவிரவாத இயக்கம் உண்டு. அந்த சிரியா நாட்டு மக்களை வந்து இப்படி சுட்டு கொள்றாங்க. சுட்டு கொண்டுட்டு இந்த அல்லாஹு அக்பர்னு சொல்கிறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் அல்லாஹு அக்பர்ன்ற வந்து ஒரு புனிதமான வார்த்தை. எனக்கு சரியானது விளக்கம் தெரியாது. இஸ்லாமிய சொந்தங்களுக்கு அதில் விளக்கம் தெரியும். ஆனால் அதில் ஏன் அதை அப்படி சுட்டு கொண்டுட்டு அந்த வார்த்தை ஏன் பாவிக்கிறாங்கன்னு எனக்கு தெரியல. எல்லா இடமும் அதான் முக்கியமாக இந்த படைகளின் தீவிரவாத இயக்கத்தை வந்து வழி நடத்துறது UAE, துபாய்னு சொல்லி ஐக்கிய அரபு ராச்சியம். அவங்க தான் கூடுதலாக உதவி வழங்குறான்னு சொல்லி செய்திகள் சொல்லுது. ஆனால் பொதுமக்கள் எல்லாம் கண்ட கண்ட இடத்துல தொழிலுக்கு போகிறவங்களை பிடிச்சி சொல்கிறாங்க. ஒரு இடத்துல வந்து குரான் நல்லமா இது ஒன்றெல்லாம் கேட்குறாங்க எனக்கு விளங்கின அளவுக்கு. அப்போ அப்படியான இடங்களில் வந்து ஒரு இடத்துல வந்து வரிசையில் ஆக்களை விட்டு போட்டு மலம் பண்ணி துவக்களை டக் டக்குன்னு சுடுறாங்க. சுட்டு போட்டு அல்லாஹ் அக்பர்ன்றாங்க. உண்மைக்குமே இஸ்லாம் மார்க்கத்தை வந்து எத்தனை பேர் புனிதம் அதுன்னு சொல்லி இன்றைக்கு எவ்வளோ பேர் மதம் மாறி இந்த மக்கா எல்லாம் போயிட்டு தங்களோட பாவங்களை கழுவி கழுவி அது ஒரு புனித தன்மையை பேணுறாங்க. ஆனால் இவ்வாறு ஒரு அடிப்படை கொள்கை இல்லாமல் தீவிரவாத இயக்கமாக செயற்படுறவர்கள் எல்லாம் இன்றைக்கு அந்தந்த பிரதேசங்களுக்குள்ளே போய் சிரியா, அங்கால ஈரான், ஈராக், அங்கே ஆப்கானிஸ்தான் போன்ற நாடுகளில் தான் இன்னும் வளர்ந்து விருத்தி அடைஞ்சு கொண்டு இருக்கிறாங்க. ஆனால் சர்வதேசத்தை இப்போ கேட்கும்போது இதெல்லாம் சொல்லுது இது அமெரிக்காவோட கைக்கூலிகள், அமெரிக்கா வளர்த்து விடுன்னு சொல்லி. ஆனால் அமெரிக்காவை இவர்களை அழிப்பதற்கான முழு வேலைப்பாடுகளையும் ஈடுபடுறார்கள். ஆனால் தற்போது பார்த்த இந்த வெளியிடப்பட்ட பாதுகாப்பு அறிக்கையில் வந்து அவர்கள் செலவுகளை குறைப்பதற்காக இதிலிருந்து பின்வாங்குவதாக அறிவிக்கிறார். அப்போ இனிமேல் வந்து சில பல கையோங்கும். எனக்கிட்ட பார்த்தீங்கன்னு சொன்னால் ஈராக்கில் இருந்து அமெரிக்கா விட்ரோ பண்ண பிறகு அந்த முக்கியமான வாயில பார்த்தீங்கன்னா ஒரு ஆள் ஏறி ISA கொடியை பறக்க வருவார். அப்போ இந்த அளவுக்கு அமெரிக்கா கட்டுப்படுத்தி வச்சிருக்குது. அவர்கள் வெளியே வந்த பிறகு எல்லாரும் வந்து தலைத்தோங்க வெளிக்கிறார்கள். ஸோ மத்திய கிழக்கு நாடை பொறுத்த வரைக்கும் அல்லது இஸ்லாமிய நாடுகளை பொறுத்த வரைக்கும் இவ்வாறான தீவிரவாத செயற்பாடுகளுக்கு தங்களுக்கு ஒரு ஒவ்வொரு அமைப்புகளை வந்து கிரியேட் பண்ணி வளர்த்து வச்சு கொண்டு வரார்கள். இதுகளை அடக்கி ஒடுக்க இந்த வல்லரசு நாடுகள் முனைகிறது. அது முக்கியமாக அமெரிக்கா முனைகிறது. ஆனால் அமெரிக்கா முனைகிறது மற்ற நாடுகளை தவறாக புரிந்து கொண்டு அமெரிக்கா எதிராக திரும்பும் போது அமெரிக்கா சில சந்தர்ப்பங்களில் யோசிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. ஏன்னு சொன்னால் ஒவ்வொரு பிரச்சனைக்கு மூக்க நுழைச்சு மூக்க நுழைச்சு அமெரிக்கா தான் செலவு செய்ய வேண்டியிருக்குது. அப்போ அமெரிக்கா செலவு செய்யும் போது தண்டை நாட்டுக்குரிய முதலீடுகளோ தண்டை நாட்டுக்குரிய பற்றாக்குறைகளை வந்து அவர் பாதுகாப்புகளை நிவர்த்தி செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கிறார்கள். அப்போ ஒட்டு மொத்தமாக இதுதான். இப்போ எல்லா யூடியூபர்ஸும் இதைத்தான் புரட்டி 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 ஒரு ஒரு ரொட்டிக்கு வந்து மா குழைச்சி வச்சிருக்குது. ஒரு ஆள் இப்படி புரட்டி போடும், ஒரு ஆள் அப்படி புரட்டி போடும். இதுதான். அப்போ ஷோர்ட் அண்ட் ஸ்வீட்டாக இந்த செய்தியில் விளக்கமாக சொல்லிட்டேன். இதில் அமெரிக்கா படைகளை விட்ரோ பண்ணுறது ஈரானுடனான யுத்தத்துக்கு ஒருங்கிணைக்குது. மற்ற பக்கத்தால் இந்த பாதுகாப்பு அறிக்கையில் தங்களை செலவுகளை குறைக்க போக சொல்லித்தான் படைகளை விட்ரோ பண்ணுது. அப்போ ரெண்டு விஷயம் இருக்குது. மூன்றாவது வந்து இந்த ISISI தீவிரவாதிகள் ஒவ்வொரு நிறைய குழு இருக்குது. அமெரிக்கா தான் சிலதுகளை வழி நடத்துது. ஸோ அதால் இப்போ அவர்கள் ஈராக்கில் சுதந்திரமாக வெளிவர வெளிக்கிட்டாங்க. அது பத்தான்னு சொல்லி சிரியாவில் வந்து அவர்களை ஒடுக்குவதாக கூறிக்கொண்டு சிரியாவில் இருக்க ISIL Iraq கொண்டாடுறாங்க. ஆனால் ஈராக்கில் ஜெயிலில் இப்போ 5000 பேர் கொண்டு வந்தாங்கன்னு சொன்னால் 2500 பேர் தான் வச்சிருப்பாங்க. 2500 பேர் எப்படியும் வெளியால் போகிறாங்க.
ஏன்னு சொன்னால் அவன் சமூகத்தை சார்ந்தவன், கடைசி வரைக்கும் அவங்களோட சில கொள்கைகள் கோட்பாடுகளை ஏற்றுக்கொண்டு அவன் வெளியே வரப்போகிறான். அதை விட இப்போ சிரியாவில் இன்னொரு படையை UAE வளர்த்து கொண்டு இப்படி உலகம் முழுக்க தீவிரவாத இயக்கங்களை வந்து ஒவ்வொரு நாடும் தங்களுக்குன்னு வச்சிருக்காங்க. அப்போ இவர்களை ஒடுக்குறதுக்கு தங்களுடைய, அதாவது அமெரிக்கா கூட வச்சிருக்குது, தான் வச்சிருக்க விடுத்து இன்னொன்று புதுசாக உருவான்னு சொன்னால் அமெரிக்கா அவர்களை ஒடுக்குவதற்காக பல நாடகங்களை முன்கொண்டுருது. இதுக்குள்ளே ஈரான் தான் தான் பெரியார், இதுகளை அமெரிக்கா தட்டி கேட்கக்கூடாது, அப்படி கேட்டால் என்னட்ட இது இருக்குது அது இருக்குன்னு சொல்லி மிரட்டி வரைக்கும் இல்லை. இப்போ ஈரானா அமெரிக்காவோட ஈகோண்டு உருவாகி இப்போ அதில் ரெண்டே சண்டை இருக்குது. இப்போ இந்த சண்டை வந்து உக்கிரம் அடைஞ்சோண்டு போய்க்கல வெளியுறவுத்துறை அமைச்சர் வந்து ஈராக்குக்கு சொல்லியிருக்காங்க, ஈரானுடனான உறவுகளை வந்து கொஞ்சம் நீங்கள் தள்ளி வச்சிருக்க நல்லம் என்று சொல்லியிருக்காரு. ஏன்னு சொன்னால் ஈராக் சேர்ந்துன்னு சொன்னால் நாங்கள் ஈராக்குக்கும் கை வைக்க வேண்டிய திரும்பன்னு சொல்லி. அப்போ ஈராக் வந்து ஏற்கனவே பட்டு வந்த நாடு, அதால் அவங்க கொஞ்சம் இந்த சொல்லுகளை கேட்டு கொஞ்சம் நடப்பாங்கன்ற மாதிரி தான் அமெரிக்கா யோசிக்குது. அதால தான் ஒருக்கா சொல்லியிருக்காங்க. யார் இதில் பெரிய ஈகோ தான் இங்கே பிரச்சனை, வேறு ஒன்றும் இல்லை. இந்த மாவை ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி அங்கால புரட்டி இஞ்சால புரட்டி இப்படியே புரட்டி புரட்டி கொண்டு இருக்கத்தான் இது சுவாரஸ்யமாக போய் கொண்டிருக்கு. நான் இப்போ பாருங்க வேணும்னு சொன்னால் இன்னும் 10 வீடியோ இதை வச்சு கொண்டு போடுவேன், எனக்கு வருமானம் வரும். இதுதான் யூடியூப் வர்ற வேலை. நான் இலங்கையை மறந்துட்டேன், இலங்கை அரசியலை மறந்துட்டேன், இலங்கையை மறந்துட்டேன். அங்கே வேறு எதுவும் புதுசாக ஒரு கண்டென்ட் வந்துன்னு சொன்னால் நான் வருவேன் கட்டாயம். இப்போ என்ன பேர் அவனுக்கு, அவனை மறந்துட்டேன் நான். அவனை பற்றி நான் இங்கே ஃப்ரான்ஸில் அதிகமாக நான் தான் கதைக்கிறேன் போல இருக்கு. என்ன பேருண்டா அந்த ராமநாதன், அர்ஜுனா ராமன், அவன்கிட்ட கண்டன். அவனும் இப்போ பெரிய பேசு பொருளாக இருந்தது, அவனும் இப்போ குறைஞ்சிட்டு இப்போ பாருங்கள் டக்குன்னு ஏதாவது ஒரு புயல் கிளம்பிடுவான், புதுசாக ஒரு பூவம் படிக்கிறது. இப்போ ஸ்ரீதரன் சுமந்திரன் ஒன்று போய் கொண்டிருக்குது, இனி அது வேறு. இப்படி ஒவ்வொரு கண்டன் வரைக்கும் யூடியூபர்ஸும் அவங்களோட வருமானத்துக்கு ஏற்ற மாதிரி பேசி கொண்டிருப்பாங்க. ஸோ இந்த அமெரிக்கா சண்டையை வந்து பெருசாக நீங்கள் அதாவது ஒரு சமூகம் சார்ந்து செயற்படுற ஊடகங்கள் வெளிவிடுற பதிவுகளை பார்த்துட்டு நீங்கள் கூடுதலாக யோசிக்காதீங்க, இதை இப்படித்தான் நடக்கும் அப்படித்தான் சொல்லி. இது 100க்கு 100% சண்டை துவங்கிச்சுன்னு சொன்னால் அமெரிக்கா ஈரானை முற்றுமுழுதாக துடைச்செறி, இவ்வளோதான் அர்த்தம். ஆனால் இது சண்டை நடக்க மற்ற நாடுகள் விடாது. அமெரிக்காவும் யோசிச்சு கொண்டிருக்குது, இதில் மூக்க நுழைச்சி நாளைக்கு இந்த நாட்டை அடித்து பிடிச்சி பிற கை வச்ச பிறகு 2-3 வருஷத்துக்கு இந்த சண்டை துவங்கும். அது முக்கியமாக ஈரானை எதிர்த்து அடிக்கணும்னு சொன்னால் இன்னும் 3-4 வருஷத்துக்கு இந்த சண்டை நடந்து கொண்டே இருக்கும். சரி, அப்போ செலவுகளை யோசிச்சு பாருங்கள். இதெல்லாம் அவங்க யோசிக்க வேண்டிய ஒரு சுச்சுவேஷனில் இருக்கிறாங்க. ஸோ அதனால் நடக்காது. எப்படி சுற்றி சுற்றி மாவை புரட்டி புரட்டி அடித்தாலும் ரொட்டி சுடும் வரைக்கும் அதே கதை தான் சுற்றி சுற்றி ஓடிக்கொண்டிருக்கும். ஆனால் அமெரிக்கா ஒரு பிளான் போடுது, அந்த கப்பலை கொண்டு நிப்பாட்டி வச்சு ஈரானை இப்போ தொடுமண்டு போட்டிருக்கு. ஆனால் தொட்டால் சண்டை நிச்சயமாக நடக்கும். ஸோ இதே மாதிரி பிரியோசமான வீடியோக்களை எதிர்காலத்தில் பதிவேற்றம் செய்வேன், பார்ப்போம். அப்படி எதுவும் இதே கண்டென்ட் எனக்கு திரும்ப திரும்ப கிடச்சுன்னு சொன்னால் ஒரு 10-15 போடுவேன். நீங்களும் உங்களோட சப்போர்ட்டை கொடுங்க.